அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமான் குறித்த விஷயங்களை ஆராய ஆரம்பித்திருக்கக்கூடிய சென்னை கமிஷனர் அருண் இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தற்போது அரசியலை பொறுத்த வரைக்கும் சீமான் மேலே எவ்வளோ பேர் எவ்வளோ வன்மத்தில் இருக்காங்க அப்படின்றது ரொம்ப துல்லியமாகவே பார்க்க முடியுது. சீமான் இல்லாத மேடைகளில் கூட சீமான் குறித்த விமர்சனங்கள் வர்றதும், அதற்கு பிறகு சீமான்லாம் ஒரு அரசியல்வாதியே கிடையாது, அவர் எல்லாருமே நாகரிகம் இல்லாமல் பேசுறாரு, அது மட்டும் இல்லாமல் அவர் மாற்றி மாற்றி பேசுறாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் தான் தற்போது அதிகமாக இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை தனக்கு முழுக்க முழுக்க சாதகமாக திமுக கட்சி மாத்தியே தீரணும் அப்படின்றதுக்காக பல வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உதாரணத்திற்கு நாள்தோறும் திமுகவின் ஐடி விங்குடைய வேலை என்ன அப்படின்னா, சீமானை குறித்த பல விஷயங்களை ஆராய்ந்து அதை ட்விட்டரில் அடிக்கடி அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதா தான் இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை திமுக ஐடி விங் பண்ற ஒரு காரணத்தினால தான் சீமான் குறித்த அவதூறுகளை நம்ம நாள்தோறும் நிறைய பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா எப்பப்பயோ வந்த நியூஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த திமுகவுடைய IT wing. இது சீமானுக்கு எந்த வகையில பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தற்போது பார்க்கக்கூடிய மக்கள் இந்த நியூஸ் இப்போ வந்ததுதான் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஒரு வீடியோவை பார்க்கறதுனாலேயே அது வியூஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக போறதும், அதற்கு பிறகு அந்த நியூஸ் ட்ரெண்டிங்காக மாறி உண்மையிலேயே அது இப்போதான் நடக்குது அப்படின்ற மாதிரி பலரும் நினைச்சுக்கிற ஒரு காரணம் தான் சீமானுக்கு ஒரு பெரிய பின்னடைவாகவே மாறிட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாள்தோறும் சீமானுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மிரட்டல்களும் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வரக்கூடிய மிரட்டல்கள், நீங்கள் பொதுக்கூட்டம் போடக்கூடாது, நீங்கள் மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடாது, அப்படி சந்திச்சிங்க அப்படின்னா நாங்கள் அந்த இடத்துல தாக்குதலை பண்ணுவோம் அப்படின்னு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு நள்ளிரவில் அலைபேசி மூலம் மிரட்டல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க மர்ம நபர்கள். இந்த மாதிரி மிரட்டல்கள் கொடுக்குறவங்க அதிகரிச்சிட்டாங்க அப்படின்ற காரணத்தினால சீமானுடைய அலைபேசியுடைய லிஸ்ட்டை கமிஷனர் அருண் அவர்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி மிரட்டல் கொடுக்குறாங்க அப்படின்றத ஆராயணும் அப்படின்றதுக்காகவே ஒரு ஸ்பெஷல் டீமையும் பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. இது சீமானுக்கு என்று சாதகமாக இல்லாமல் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் போது ஒரு அரசியல்வாதிக்கு எந்தவித அசம்பாவிதமே நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக கமிஷனர் அருண் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா பெரிதளவில் கமிஷனர் அருணுக்கு பாராட்டும் தெரிவித்த வண்ணம் இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.